நான் எருக்கர மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும்
எங்களை தங்கச்ச பாருங்க, mullaitivu கடற்கரையை பார்க்க வந்திருக்கிறா.
நான் போகின்ற வழியெல்லாம் நீ அல்லவா, உயிர் சுமக்கின்ற காதலும் உனதல்லவா, உன் பிழை தாண்டி நான் உன்னை நேசிக்கவா, இல்லை நீ என்று நான் வாழ வழி தேடவா. நான்
வாங்க வாங்க, ஃபோட்டோ எடுப்போம் வாங்க.
உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே இந்த நெஞ்சு.
என்ன என்ன எழுதுறீங்க? என்ன எழுதுறீங்க? அசான் இங்கே பாருங்க. anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் mullaitivu கடற்கரையில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து தங்கச்சி அசானியை தான் பார்க்க வந்திருக்கிறேன். வந்து நேற்று வந்து யாழ்ப்பாணத்தில் சந்தித்து காய்ச்ச நான் வந்து இன்றைக்கு வந்து mullaitivu போகிறதா சொன்னவிய வந்து இன்றைக்கு mullaitivu கடற்கரையில் வச்சு சந்தித்ததில் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தங்கச்சி வந்து நல்ல வடிவாக இன்னும் பா பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக பாடணுன்றதான் இந்த விஷயத்தை நான் இந்த இந்த நேரத்தில் உங்களை சொல்லிக்கொள்கிறேன். அதை விட வந்து முதல் முதலாக எனது காணொலியை பார்க்கிற உறவுகள் மறந்து நாள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். அசானிட்ட கேட்டு பார்ப்போம், இன்றைக்கு என்ன மாதிரி ப்ரோக்ராம்கள் நடக்குது, எப்படியான ப்ரோக்ராம் இருக்குதுன்ற விஷயத்தை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து ரெண்டு பாட்டம் மூன்று பாட்டம்னாலும் அசானியை வச்சு பாடியும் உங்களுக்கு நான் காட்டி இதில் பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்கள், எங்களோட குயிலை வந்து எல்லாரும் வரவேற்று கொண்டிருக்கிறாங்க.
மலைய srilanka குயில், எங்களோட இலங்கை குயில் வந்திருக்கிறா. நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இது வந்தது நன்றி.
நீங்களும் இந்த ப்ரோக்ராம் தான் வந்துருக்கிறீங்களா?
நாங்கள் Aruna music band.
ஆ, band team.
ஓ, அருணா கோஷ்டி.
ஆ, என்னதுக்கான இந்த ப்ரோக்ராம் நடக்குது தெரியுமா?
இந்த வந்து இந்த இது Hindu ladies Hindu Hindu college அதோட ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு
ஆ ஆ ஆ ஆ ஒரு பார்ட்டி மாதிரி ஃபங்க்ஷன் உண்டு.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் நடத்தினாங்க.
சரி சரி சரி. அப்போ தங்கச்சி எத்தனை பாட்டுண்டாக்கி பாடுற பிளான்?
இன்னைக்கா நேத்து பாடின பாட்டே தான் இன்றைக்கு.
அப்படியே என்ன பாட வேண்டியதான். சரி சரி சரி.
எங்களோட அருணா மே மியூசிக் குரூப்புக்கும் இந்த ஹிந்து காலேஜுக்கும் தொடர்பு இருக்குது.
இரு, அதை நேற்று அங்கே ஆள் வந்து ஆளை காண்டு காய்ச்சேன் தங்கச்சியை.
ஆமாம், அருணா ஓனர் வந்து ஹிந்து காலேஜில் படித்தார், பழைய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்.
இன்றைக்கு இங்கேன்னு சொல்லி சொன்னேன். சரியாண்டா இருக்கா? ஆ சரி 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 சரி. ஆ,
எங்கள் அப்பா. ஓ, மற்றது ம் எங்களோட அப்பான்றது அருணா.
ஆறு உங்களோட அப்பா ஆறுண்ணா. Right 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 right.
அவர் அதனால் நிறைய தொடர்பு இருக்குது இந்த ஹிந்து காலேஜுக்கும் எங்களுக்கு.
ஆ, அதானே என்ன. சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். ம், இப்போ எங்கே வலிக்க போகிறீங்க?
கடலுக்கு.
ஆ, வாங்க போயிட்டு வருவோம். அப்படியே போவோம்.
ரைட், நன்றி.
ஓ, நன்றி அண்ணா, நன்றி. ஃபோட்டோ ஒன்று எடுப்போம் தங்கச்சா. அப்படியா, நான் ஃபோட்டோ ஒன்று எடுத்துவிடுவோம்.
நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்களா?
ஆ, காலையில தான் பார்த்தேன்.
எப்படி இருக்கு? ஆ, அவ நேற்று பாடின அஞ்சு பாட்டு தான் இன்றைக்கும் பாட போகிறீங்க.
ஓ.
சரி சரி, வாங்க அப்படியே போவோம். இதில் முன்னுக்கு வந்து தங்கச்சாக்கள் அசானியாக்கள் வந்து இங்கே கடல் பார்க்க போயினோம் அம்மா அப்பாவோட. அதை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் பாருங்க. முன்னுக்கு இன்றைக்கு asani வந்து கடல் குளிக்க போய்க்கொண்டு இருக்குது முன்னுக்கு. அழகான இடம் என்ன, சூப்பராக இருக்குது. அப்போ கடற்கரையில் வச்சு இன்றைக்கு asani வந்து பாட்டு வந்து பாட போகிறா, ரெண்டு பாட்டு. என்ன asani,
என்ன
கடற்கரையில் ரெண்டு பாட்டு இப்போ பாட பாடி காட்டணும். எவ்வளோ அழகாக இருக்கு. ஆமாம், பாட்டோண்டு பாடுங்களேன். ஆமாம்,
பாடுவோம் பாடுவோம்.
ஆ சரி, பாரு பாரு. அப்பா அப்பா ஒரு அப்பா ஒரு பாட்டாண்டு பாரு.
வேணாம் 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 வேணாம்
ஐயா வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க.
வேணாம் வேணாம் வேணாம். இல்லை இல்லை, எனக்கு பாட்டு சரி வராது பாடு.
சரி சரி, இப்போ நீங்கள் பாடினா தான் பாடுங்க.
வேணாப்பா, பாட்டெலாம் சரி.
சரி சொல்லுங்கள், நானும் சேர்ந்து பாடுவோம்.
அதே கேளுங்க.
பாட்டை முடிக்கிறீங்களா?
ஆ ஓ, சேர்ந்து பாடுறதானே.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, என்ன ஆசைன்னா உண்மைக்குமே mullaitivu வந்து இத்தனை ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
பெஸ்ட்டு தடவைங்க.
இருந்தாலும் சரியான சந்தோஷமாகவும் இருக்குது.
நல்லா இருக்குல்ல கடற்கரை என்ன,
ஆ, சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
வேறு லெவல்.
ஆ, நேற்று எத்தனை மணிக்கு வீட்டை வந்து சேர்ந்தீங்க?
வீட்டில் வரப்ப எட்டரை மணி
நேற்று எட்டரை மணி.
எட்டரை மணி வந்துட்டீங்க. நான் அப்படியே விட்டுட்டு போயிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட் பண்ணி என் வீட்டில் நின்றுட்டு அப்புறம் அங்கே சாப்பிட்டு அப்படியே வலிக்கிட்டாரு.
ஆ, நீங்கள் பெரிய உதவி ஒன்று செஞ்சீங்க. அன்றைக்கி வந்து ரோட்டை கொஞ்சம்
ஓட்டையா?
இல்லை, அது நல்ல எனக்கு சொல்லி அதில் சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ஷார்ட்கட்டாக காட்டும்.
ஆ
ஏண்டா கொண்டு வந்து காட்டினா தான் உங்களுக்கு தெரியும், புதுசாக இல்லை வாரீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அதான் நான் அதில் கொண்டு ஏற்றியே விட்டுட்டு வந்தேன் மெயினில்.
அதை அப்படி பார்த்தா எங்களுக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் அது குறவு.
ஓ இல்லை, நீங்கள் இல்லாட்டா மெயினால வந்து
ஆ,
மெயின் வந்து அப்பா
வந்துருக்கணும்.
மெயினால தான் வந்திருப்போம்.
இதுண்டா உங்களுக்கு எவ்வளோ கிட்ட தெரியுமா?
எவ்வளோ தூரம்
ஆ,
எவ்வளோ அழகாக இருக்கு எனக்கு இடத்த பாருங்க.
அழகா இருக்கு, நல்ல அழகா இருக்கும்.
சு பாருங்க மக்களே, கடற்கரையை பாருங்க.
மணி.
எங்களை தங்கச்ச பாருங்க, mullaitivu கடற்கரையை பார்க்க வந்திருக்கிறா. சரி அப்படியே நில்லுங்க, வேற லெவலில் இருக்கா. ஆமா நில்லுங்க, தங்கச்சோட நில்லுங்க, போட்டோ எடுப்போம். ரைட் ரைட், சூப்பராக இருக்கு பாருங்க தங்கச்ச. இன்றைக்கு வந்து இங்கே ஒரு இந்த ஹோட்டலில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குதா வந்து, அதுக்காக தான் வந்திருக்கா வந்து. பாருங்க பின்னால் வந்து ஒன்று இருக்கா. வாங்க வாங்க, ஃபோட்டோ எடுப்போம் வாங்க.
ஆ, அதான் வாங்கிட்டு
ஆ,
<laughs>
வாங்கோ வாங்கோ. வேறு எங்க மறைக்குது தங்கச்சி மறைக்குது.
சார் நீங்கிட்டு வா, ஏன் போய்
பாய் வேறு லெவலில் இருக்குதா? இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. ஆ அப்புறம் உங்களை ஃபோட்டோவில் அனுப்பி விட்றேன். ஏன்னா அப்புறம் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிட்றேன். என்ன என்ன எழுதுறீங்க? என்ன எழுதுறீங்க? அசான் இங்கே இருக்கா? அசான் விளையாட்டை பார்த்தீங்களா? mullaitivu கடற்கரையில் வந்து பேர் எழுதுறாவா? நான் இவரையும் சேர்த்து வச்சு எடுக்கிறேன் போட்டோ.
அப்படியே ஆ சரி.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அம்மா வாங்கலான்.
அம்மா அதை கொண்டு பிரச்சனை பயப்படும்.
எல்லா போட்டோவும் நான் அனுப்பிடுறேன் அப்புறம் உங்களுக்கு. ரைட், வேற லெவல். asani பாருங்க, ஏதோ எழுதி கொண்டு இருக்கிறா. என்ன எழுதுறீங்க? My
But A T A என்னோட அண்ணா அண்ணா அவங்க ரெண்டு பேரும் என் உசுரு.
ஆ ஆ நல்ல வடிவான எழுத்து தானே? ம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
நேற்று யாழ்ப்பாணம் கண்டன், இன்றைக்கு வந்து தங்கச்சியை வந்து mullaitivu மண்ணில் சந்திக்கிறது சந்தோஷமா இருக்குது. எப்படி இருக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு எல்லாம் வீட்டெல்லாம் பிரச்சனை இல்லையா? நுழம்பு கடியா என்ன மாதிரி?
நுழம்பெல்லாம் இல்லைண்ணா, சூடு வெக்க.
ஆ வெக்க வெக்க தானே என்ன?
ஓ
ஆ அப்போ இன்றைக்கு mullaitivu வில் இப்போ எத்தனை மணிக்கு உங்களோட ப்ரோக்ராம் தொடங்குது?
ஆறு மணிக்குண்ணா.
ஆறு மணிக்கு தொடங்குதா? இன்றைக்கு அது அவையே தான் அரேஞ்ச் பண்ண இந்த கலரியால்
ஆ ஆமாண்ணா, அருணா பேண்ட் அவங்கள தான்.
ஆறு மணிக்கு தொடங்கி எத்தனை மணிக்கு முடியுதா?
பத்து மணிக்குங்கண்ணா.
பத்து மணிக்கு முடியுது. ஆ அப்போ என்ன மாதிரி வரவேற்பெல்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணா.
வேறு லெவல் என்ன?
ஓ
சரி சரி, சந்தோஷம். மற்றது படிப்பை கைவிடக்கூடாது, படிப்பை தொடர்ச்சியாக படிங்க.
ஓ அண்ணா. ஓ
நல்லா இன்னும் கொஞ்சம் மியூசிக்கை இன்னும் படிக்க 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 நல்லா வந்துடும். வேறு லெவலில் செய்யுங்க, தொடர்ச்சியாக செய்யுங்க.
ம்
சரி, வேறு என்ன எங்களோட மக்களை சொல்ல போகிறீங்க?
மக்களுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு இன்னமும் தேவை. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால தான் நான் வெளிக்காட்டிக்கல எதையுமே.
ம்
இனிமே என் வீடியோ தொடர்ந்து வரும், எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அதான் மற்ற தொடர்ச்சியாக நீங்கள் இப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ எதுலையோ ஒன்றில் நீங்கள் ஒரு நாளும் பாடி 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 ஒரு விஷயத்தை செய்யுங்க. என்ன செய்தாதான் asani என்ன செய்யுதுன்றது கணவரை தெரிய வரும். கணவனால் இப்போ நீங்கள் வருத்தத்துலேருந்தோடய கணவரை தெரியலை என்னன்றது.
ஓ அண்ணா. ஓ அண்ணா, அதனால ஃபோன் இல்லை இப்போ எனக்கிட்ட.
ஆ
ஃபோன் உடஞ்சனால, ஃபோன் தண்ணியில் விழுந்து அது உடஞ்சனால இப்போ ஃபோன் நான் பாவிக்கிறது இல்லை.
ஆ ஆ
அம்மாவோட ஃபோன் எடுத்து நான் பாட்டு மட்டும் தான் கேட்பேன். அம்மா ஃபோனாக டிக்டாக், ஃபேஸ்புக் எதுவுமே கிடையாது.
ஆ
பாட்டு மட்டும் தான் நான் கேட்குறது.
சரி சரி, சந்தோஷம். பார்ப்போம், பார்க்குற உறவுகளும் ஃபோன் தாரதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது.
<laughs>
சரியா? சரி, வேற என்ன? ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ஓகே அண்ணா, நன்றி.
நல்ல ரிசால்ட்ஸாக இருந்தால் asani யை வேறு லெவலுக்கு தான் கூட்டி போகிறது.
ஆ
அப்படின்னா அசானி ஆசை ஒன்று இருக்குது. அது ஒரு நல்லா படித்து ஒரு நேர்சிங் கோர்ஸ் செஞ்சு மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கு.
கட்டாயம்.
அது கட்டாயம் நடக்கும்.
ம் ம்.
எங்களுடைய ஆசை ஒன்று இருக்குது, அது கட்டாயம் நிறைவேற்றுவேன் நான்.
இப்போ இன்றையோட இந்த ப்ரோக்ராம் முடியுதோ?
இந்தியாவில் முடியுது. நாங்கள் நாளைக்கு கிளம்ப போகிறோம். அங்கிட்டு எங்களுக்கு இருபதாந்தேதி ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. அங்கே கொட்டகொல்லை இருபத்தாறு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது கொட்டகொல்லை.
ஆ ஆ அங்கே இருக்கு ஊரில்.
அங்கே ஊரில் ஊரில்
சரி சரி. அம்மா ரெண்டு வசனம் கதைங்களே,
ஆமாம் பேசுங்க.
ரெண்டு வசனம் சொல்லுங்க. என்ன மாதிரி இருக்குது இப்போ mullaitivu, எப்படி இருக்குது உங்களுக்கு?
mullaitivu க்கு நாங்கள் இவ்வளோ காலம் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ தான் முதல் முறை வந்திருக்கோம்.
வந்திருக்கு. ஆ ஆ
அவங்க அசானியை வரவேற்பு செய்தாங்க யாழ்ப்பாணத்துக்கும் முல்லைத்தீவுக்கும்.
ஆ
அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு கிடச்சிச்சி. இங்கே வர பார்த்து எல்லாம் mullaitivu கடற்கரையில் எல்லாமே நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது mullaitivu கடற்கரைலாம் எப்படி இருக்கு? ஆ
எங்களுக்கு வந்ததுக்கு சரியான சந்தோஷம்.
ஆ
இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய அசானினால் பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
சரி சரி.
அந்த அதனால எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது.
அதுதான் அதான். மற்றது
உங்களையெல்லாம் மிச்ச நாளைக்கு பிற்பாடு, இப்போ ரெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு கண்டிருப்போம் உங்களையெல்லாம்.
அதான் அதான் உண்மைதான்.
இப்போ வந்து நாங்கள் வந்ததுக்கு பிற்பாடு, நாங்கள் வந்திருக்கோம்னு கேள்விப்பட்டதுக்கு பிற்பாடு எங்களை வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கதைச்சி தனுர் அண்ணா, மாதுள அண்ணா, இந்த இவர் வந்திருக்காரு.
ஓ ஓ
இப்போ நீங்கள் எங்களை கொண்டு வந்து வழி அனுப்பி விட்டீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
சரி சரி, நன்றி நன்றி. மற்றது என்ன மாதிரி இப்போ தங்கச்சியோட படிப்புகள் எப்படி போகுது?
தங்கச்சி வீட்டு படிப்பு வந்து இப்போ அங்கே அச்சுவேலியில் தானே இருந்தாங்க, யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் போர்டிங்கில் இருந்தாங்க.
ஆ ஓ ஆ ஆ
இப்போ அங்கே அது படித்து முடிச்சதுக்கு பிற்பாடு இங்கே கொண்டு வந்து இப்போ கால நிலப்பரம் சரியில்லாதனால அப்பாவோட இருக்க, அப்பாவும் கூட இருக்க இயலாது.
சரி சரி.
இப்போ என்னாலையும் போய் இருக்க முடியாது. இப்போ அதனால நான் வந்து கிட்டத்தட்ட அசானி எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஆ ஆ வீட்டை எடுத்துட்டீங்க. ஆ
கொண்டு வந்த பிற்பாடு இப்போ நான் பழையபடி நான் கம்பலில் ஒரு கம்ப்ளீட் ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்குது, அது மியூசிக் கோர்ஸும் செய்ய சொல்லி போட்டேன்.
சரி சரி. ஆ அப்போ அது நல்ல அங்கே மியூசிக் படித்தோன்ட்டு அங்கே இருக்கலாம்.
அப்போ அதில் லேசு நம்ம அப்போ நம்மளோடய அவங்க இருந்துக்குவாங்க, அந்த படிப்பையும் அது கற்றுக்கொள்வாங்க தானே.
மற்ற பார்த்தோன்றும் இருக்கலாம், மற்ற ப்ரோக்ராம் ஆனாலும் நீங்களும் கூட வந்து.
அது அது எனக்கு அழைப்பு கிடைக்கிற நேரம் நாங்கள் போவோம் கட்டாயம்.
சரி அம்மா, நன்றியா.
நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி. எப்படி உங்களுக்கு அங்கே கடற்கரையில் இல்லை தானே? நான் இப்போ நல்லா இருக்கேனே இதை பார்க்க.
ஆ ஆனால் கடற்கரை இருக்குன்னா அது கொழும்புக்கு தான் போகணும், தலைநகர்.
குழம்பு போகணும் என்ன? சரி சரியா. அப்போ எங்களை ரெண்டு பாட்டு பாடி காட்டுங்களேன், இங்கே வாங்களேன்.
ஆ பாடலாம்
என்ன இதை பிடிங்க, உங்களுக்கெல்லாம் மைக்கெல்லாம் செட் பண்ணிட்டு வந்தேன் இன்றைக்கு எடுக்கிறதுக்கு.
பாடலாமா?
ஆ
நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்ன ஊரடங்கி போன பின்ன சோறு தண்ணி வேணுமுன்னு தோணல. ஏ தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு ஒத்தையில் வாடுறேனே இக்கரையில. நான் எருக்கர மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும்னு தோணல.
சூப்பர். இதை இன்றைக்கு படிக்க போகிறீங்களா இந்த பாட்டு?
ஆ அதுதான் ஒரு ஐடியா இருக்குன்னா பாடலாம்.
படிக்கலாம் படிக்கலாம், நல்லா நல்லா இருக்கும், படிங்க.
ஓ
மற்ற இன்னொரு பாட்டு.
இன்னொரு பாட்டுங்களா?
இன்னொரு பாட்டு எடுக்க இப்படியெல்லாம் உருட்டி தான் எடுக்கிறதா அசானிய?
இன்னொரு பாட்டு என்ன பாடலாம்?
அது என்ன உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
பிடிச்ச பாட்டுனா ஓல்டு சாங் பிடிக்கும் தான்.
ஆ எதுனாலும் எல்லாம் ஓல்டு சாங்கனாலும் தான் புது சாங்கனாலும் தான் இல்லை, எதுனாலும் பாருங்க.
எனக்கு வந்து ஸ்டீபன் சார்டா ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்.
ஆ பாடுங்க பாடுங்க. ம்
உன் கண்ணோரம் கண்ணோரம் விழுந்தேன், உன் நெஞ்சோரம் நெஞ்சோரம் திளைத்தேன், உன் உயிரோடு உயிரோடு கலந்தேனோ, நான் உன்னோடு ஒன்றாகி தொலைந்தேன். நான் போகின்ற வழியெல்லாம் நீ அல்லவா, உயிர் சுமக்கின்ற காதலும் உனதல்லவா, உன் பிழை தாண்டி நான் உன்னை நேசிக்கவா, இல்லை நீ என்று நான் வாழ வழி தேடவா, நான் பிழைக்கிறேன் ஏனோ உன் விழிகளில் தானோ, நான் பிழைக்கிறேன் ஏனோ உன் விழிகளில் தானோ. Thank you.
Super
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு, நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு, காதல் இருந்தால் இந்த கண்ணோடு கலந்து விடு, காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு, உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு.
Super, வேற லெவல், வேற லெவல்.
Thank you.
வேற என்ன உறவுகளே, asani வந்து பாடுறதுக்கு போகிறேன். நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம், அப்படிதானே? ஓகே, பாய் பாய் பாய்.
Bye.
கவயம் முன்ன போயினேன். சரி, ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.